என்னோடய குட்டீஸ்க்கு ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி சாட்டர்டே ஸ்பெஷலாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு க்ரீன் கலர் பூரி தான் கேட்டிருந்தாங்க. நான் வந்து முருங்கைக்கீரையை வச்சு க்ரீன் கலர் பூரி செஞ்சு கொடுத்துருந்தேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் முருங்கைக்கீரை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சீரகம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. இது கூட ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஓமம் சேர்த்துக்கிறேங்க. ஓமம் சேர்த்து பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பாலாக உருட்டிட்டு பொரிக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் பொரிக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி சூடானதுக்கப்புறமா பூரி போட்டு எடுத்துடலாங்க. உங்களோட குட்டீஸ்க்கு முருங்கைக்கீரை பிடிக்கலன்னா கூட இந்த மாதிரி பூரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. இதே மாவில் நீங்கள் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கனாலும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.